நேந்திர பழம் வச்சுட்டு சூப்பர்பாக ஒரு ஸ்வீட் பஜ்ஜி செய்யலாம் வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் மைதா, அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் சால்ட்டு, ரெண்டு பிஞ்சு சோடா மாவு, ஆப்ப சோடா மாவு, அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும் உங்களுக்கு பஜ்ஜி. ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நம்ம இதில் வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல டேஸ்ட்டுக்காக. இப்போ வந்துட்டு அதை எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வா வாட்டரோட மிக்ஸ் பண்ணி திக் பேட்டராக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு பழத்தில் அது சேர்ந்து வரும். முக்கி போடும்போது ரொம்ப த தண்ணியாக கலக்காதீங்க. இப்போ வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஆஃப் அன் ஹவர் போல் அதை நம்ம தனியாக வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு மாவு கரெக்டாக வரும். நேந்திர பழம் வந்துட்டு உங்களுக்கு சின்ன பிள்ளைங்க, ஒல்லியாக ரொம்ப வாட்டமாக இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா உடம்பு புஷ்டியாக ஆவாங்க. பிறந்த குழந்தைங்களுக்கே வந்துட்டு கேரளாலலாம் நேந்திர பழம் கொடுப்பாங்க ரெகுலராக. இப்போ ஆஃப் அன் ஹவர் கழித்து எண்ணெய் வந்து நல்லா சூடான உடனே மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சுட்டு பஜ்ஜியெல்லாம் முக்கி போட்டுடலாம். சூப்பர்பாக ரெடி ஆகிடும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக டீ கூட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பஜ்ஜியெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். செம்ம கலராக இருக்குது பாருங்கள். வாசனையும் டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் கண்டிப்பாக. நம்மளோட சேனல் வந்துட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் எல்லாத்துலேயுமே இருக்குது.